Vijayalakshmi வழக்கில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் என கூறி சீமான் வீட்டில் ஒட்டப்பட்டிருந்த சம்மன் கிழிக்கப்பட்டது தொடர்பாக விசாரணை செய்ய வந்த போலீசாரை சீமான் வீட்டு பாதுகாவலர் தடுத்ததால் போலீசார் மற்றும் பாதுகாவலர் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. பின்னர் பாதுகாவலரை குண்டுகட்டாக கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்து துப்பாக்கியையும் பறிமுதல் செய்துள்ளனர்.
காவல்துறை ஒட்டிய சம்மனை கிழித்தது யார் என்ற ஒரு விசாரணை நடத்துவதற்காக தற்போது காவல் ஆய்வாளர் அவர்கள் சீமான் வீட்டிடத்திற்கு வருகை தந்திருக்கிறார். இங்கு சீமான் வீட்டில் இருக்கக்கூடிய அவர் மனைவி மற்றும் உதவியாளர்களிடம் விசாரணை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். காவல்துறை ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது சட்டப்படி குற்றம் என்று அதனால் உள்ளே செல்லும் போது காவலாளி காவல்துறையினர்
நீ போ, நீ போ.
தடுத்திருக்கிறார்கள். சார், என்ன சார், காவல்துறையினர்
ஏய், போ நீ.
மோதல் போக்கானது ஏற்பட்டிருக்கிறது. காவலாளியை போலீசார் இழுத்து செல்லக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. காவல்துறையினர் உள்ளே நுழையும் போது சீமான் வீட்டில் பாதுகாவலர் காவல் ஆய்வாளர் செல்ல தள்ளுமுடி ஏற்படும் நிலையில தற்போது காவல் ஆய்வாளர் அந்த
நாடாத நாடாத நீ ஏத்துமா ஏத்துமா அவனை. அஞ்சு இல்ல அவனை இல்ல அவனை. ஏய் லூசு பையனா, போடா நீ அவனா இருக்கா? ஏத்து அவனை. ஏத்து விடாத அவனை. ஏய் போடா, ஏறுடா மேல. ஏய் நீ ஏறுடா. தள்ளு தள்ளு. நீ விடு முதல்ல. ஏப்பா போங்கப்பா, சரி விளையாடிட்டு இருக்க, போயா நீ முதல்ல. ஏய் நீ எங்க மேல ஏய் ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ. ஏய் துப்பாக்கி இருக்கியா, தள்ளி போன்னு. ஏய் விட்டுறாத, நீ துப்பாக்கி விடு முதல்ல. ஏய் நீ துப்பாக்கி விடுயா, நீ துப்பாக்கி விடு, நீ விடு, நீ விடு. ஏய் ஏய் போங்கயா தயவுசெய்து.
பிரவீன் ராஜேஷ் என்ற காவல் ஆய்வாளர் தற்போது நீலாங்கரை காவலாளியை உள்ளே வந்துட்டு எடுத்து பாதுகாவலர் துப்பாக்கி விட கூறும்போது துப்பாக்கியையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
ஏய் துப்பாக்கி விடுறா முதல்ல. ஏய் விடுறா துப்பாக்கி. ஏய் நீ துப்பாக்கி விடுறா. ஏத்த அவன வண்டியில.
இந்த துப்பாக்கி காவலாளி செய்ததில் காவலாளி துப்பாக்கியை வைத்துக் கொண்டு காவலர்கள்
இந்த அப்படி இப்படி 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 ஏத்து வண்டியில. ஏத்து வண்டியில. ஏய் ஏறுறா மேல, விளையாடாதடா டேய்.
இருக்கிறார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.